கல்யாணம் ஆன புதுசில் நாங்கள் செப்பரேட்டாக வீடு எடுத்துட்டோம். அன்றைக்கி தான் ஆஃபீஸ்க்கு போகிறோம். அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் கூட ரூமில் இருந்தார். அன்றைக்கி ரெண்டு பேருமே ஆஃபீஸ்க்கும் கிளம்பிட்டோம். மேரேஜ் ரிச்சுவல்லாம் முடிச்சுட்டு நான் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து தூங்கிட்டேன். இவர் வரவே இல்லை. இவர் மறதியில் என்ன இங்கே கல்யாணம் முடிச்சிருக்கோம், இங்கே ஒரு வீடு எடுத்திருக்கோம், இங்கே வரணும்னு தெரியாமல் அங்கே போய் தூங்கியும் ஆச்சு. ஃபோன் ஆ ஃப்ரெண்ட் வீட்டில் போய் தூங்கி அவர் எங்கே இருந்தாரோ.
யார் ஃப்ரெண்டு வீட்டில்?
நான் ஃபோன் பண்ணாலுமே அவருக்கு ரீச்சும் ஆக மாட்டேங்குது. அவரோட ஃப்ரெண்ட் நம்பருமே எனக்கு இல்லை. நானும் என்னென்னமோ பண்ணுறேன், வீட்டுக்கு கால் பண்ணலான்னு எல்லாம் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா வீட்டுக்கு சொன்னாலுமே எல்லாரும் பயந்துருவாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல.
கல்யாணம் ஆனதை மறந்து முதல் குற்றம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ள தனியாக கொடுத்துட போயிட்டீங்கன்னு மறந்துருக்கீங்க, ரெண்டாவது குற்றம். மூணாவது, அந்த ஃப்ரெண்டு வீட்டில் முன்னால் ஒன்றா ஃப்ரெண்ட்ஸ்லாம் தங்கியிருந்தீங்களே, நீங்கள் அன்றைக்கி நைட்டு போனப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எதுவும் கேட்கலையா?
அவங்க நினச்சிட்டாங்க ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போல இருக்கு.
எது முத நாளே?
அ.